ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி என்னோடய செடி எல்லாத்தையும் நான் மொட்டை அடிக்கிறேங்க. செடி எல்லாத்தையும் வந்து ரோஸ் எல்லாத்தையும் கட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஒரு செடி கட் பண்ணிட்டேன். இப்போ தான் கட் பண்ணி விட்டுருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு செடி கட் பண்ண போகிறேன். இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மொட்டு இருக்குங்க. இதை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாம் அந்த செடியை ஃபுல்லாக கட் பண்ணி விட போகிறேங்க. கட் பண்ணிவிட்டு இந்த செடி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். எல்லா செடியும் இதை மாதிரி தாங்க கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி என்னோடய செடியை மொட்டை போட்டு விட்டேங்க. கீழெல்லாம் மொட்டை போட்டு விட்டுட்டேன். பாருங்கள், இப்போ எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு 2 வீக்ஸ் ஆகுதுங்க. இப்போ அந்த துளிர்லேருந்து மொட்டை எடுத்திருக்கு பாருங்கள். இங்கே தெரியுதுங்களா? பாருங்கள், ஒரு சின்ன துளிர், அதுலேருந்து மொட்டை எடுத்திருக்கு. அந்த மாதிரி எல்லாம் வெட்டி விட்ட இடம் எல்லாமே வந்து பூக்கள் வந்து அழகாக பூத்துருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட இதில் ஒரு மோர் தென் 15 ரோஸ், 15 ரோஸுக்கு மேலே இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ பூக்கள் அழகாக பூத்துருக்கு. நிறைய மொட்டு எடுத்திருக்கு. கட் பண்ணி விட்டது எல்லாமே வந்து அழகாக இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் ஃபேரி பாருங்கள், அதுவுமே அழகாக கட் பண்ணி விட்டேன். அதுவுமே நிறைய மொட்டு எடுத்திருக்கு. இதுவும் உங்களுக்கு பூ பூக்கிறப்ப காமிக்கிறேன் பாருங்கள். இந்த செடி மொட்டை போட்டு விட்ட செடிங்க, ஃபுல் மொட்டைங்க இந்த செடி. பாருங்கள், இது எவ்வளோ அழகாக துளிர் எடுத்திருக்கு பாருங்கள். நீங்களுமே இந்த டைமில் உங்கள் வீட்டில் இருக்க ரோஜா செடியை இந்த மாதிரி பராமரிச்சிங்க அப்படின்னா அதுவுமே நிறைய பூக்கள் பூக்கும். Bye friends, happy Sunday.